அவங்க என்ன சொல்லுதாங்கன்னா, செம்மறி ஆடை வளர்த்தா தலையில துண்டை போட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ண முறையில் தீவனம் எனக்கு 5,800 வந்துச்சு.
சரி மாமா.
ரெண்டாம் மாதம் 6,300 இருந்துச்சு.
சரி சரி சரி
மூணாம் மாதம் இப்போ கொஞ்சம் மழை, அதனால எனக்கு அதே 6,800ல நின்று போச்சு.
சரி சரி சரி
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 100 நாள் கிட்ட வளர்த்துருக்கேன்.
சரி
அதுதான் பாயிண்ட். மாமாவை பொறுத்தளவுக்கு அது கேரண்டியாக 100க்கு 99% கரெக்டாக கணிப்பாப்புல. அதே மாதிரி கரெக்டாக ரீசனபிளான ரேட்டுக்கு எடுத்து கொடுப்பாப்புல. கூட தான் ஆகணும். அதுக்கு தக்கன நமக்கு வெயிட் கெயின் இருக்கும்போது நமக்கு தெரியாது. குட்டி வந்து கம்ப்ளைண்ட் இல்லாமல் வளருது.
சரி சரி சரி. கம்ப்ளைண்ட்.
ஒரே தீவனம் மாமாட்ட மட்டும்தான் எடுத்திருக்கோம்.
சரி.
அந்த ஒரே தீவனமே எனக்கு பெஸ்ட்டாக இருக்கும்போது நான் அடுத்த தீவனத்தை வந்து நான் நோங்கலை, வேற ஒன்றும் இல்லை.
ஆ வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம திருநெல்வேலி மாவட்டம் ரெட்டியார்பட்டி. இங்கே நம்ம கார்த்திக் மாமா. இது நம்ம முன்னாடிலாம் வளர்ப்புடி எடுத்து கொடுத்துருந்தோம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 50 குட்டி நம்ம அவர்கிட்ட வாங்கியிருந்தோம். சராசரி உயிரிட பார்த்தீங்கன்னா ஒரு 33 கிலோ ஆவரேஜ் எங்களுக்கு இருந்துச்சு. இதோட வளர்ப்பு எப்படி இருந்துச்சுன்னு அவர்கிட்ட கேட்போம், சரிங்களா? ஆமாம், வணக்கம்.
வணக்கம்மா.
மொத்தம் எத்தனை குட்டி மாமா எடுத்தீங்க?
ஆமாம், மொத்தம் ஒரு 52 குட்டி எடுத்தோம்மா.
சத்தமாக பேசுங்க. 50.
52 குட்டி எடுத்தோம்மா.
சரி மாமா, சரி. இப்போ இதில் வந்து எப்படி வளர்த்தீங்க அந்த டீட்டெயில் எப்படின்னா, ஃபஸ்ட்டு குட்டி வாங்கணும்னு என்ன செஞ்சீங்க?
அதாவது ஃபஸ்ட்டு வாங்கினதும் ஃபஸ்ட்டு கொண்டு வந்து விட்டதும் ஒரு 2 நாள் அதை ரிலாக்ஸாக விட்டுருவோம்.
சரி மாமா.
விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் தீவனம் போடுவோம். எல்லா குட்டியும் தீவனம் எடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் சளி மருந்து கொடுப்போம்.
ஆ சரி மாமா. சரி
சளி அதிகமாக இருந்தால் கூட ஒரு நாள் கொடுப்போம்.
சரி
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரீம் மருந்து கொடுப்போம்.
சரி சரி மாமா.
ட்ரைக்ளாமர் தான் ஃபஸ்ட்டு கொடுப்போம். ட்ரைக்ளாமர் கொடுப்போம். அதுக்கப்புறம் தீவனம் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சதும் ஒரு வாரத்தில் பிபிஆர் போட்டு விட்ருவோம்.
ம். பிபிஆர் தடுப்பூசி.
பிபிஆர் போட்டு விட்ருவோம்.
சரி
பிபிஆர் போட்டு விட்டதுக்கப்புறம் அதை கண்டினியூஸாக நம்ம இற திங்கா அப்படின்னு இற திங்க திங்க நம்ம தீவனத்தை கூட்டிக்கிட்டே இருக்கணும்.
சரி மாமா. சரி சரி.
அதுக்கு தக்கன நம்ம probiotic, calcium tonic, mineral mixed எல்லாமே சேர்க்கணும்.
ஆ தீவனத்தில் எல்லாமே சேர்க்கிங்க.
நம்மளும் எல்லாமே சேர்த்து தான் கொடுக்கோம்.
இல்லை மெடிசன் நம்ம அதிகமாக சேர்க்குறோம், செலவுகள் அதிகமாகும்னு சொல்கிறாங்களே.
ஆமாம், செலவுகள் ஆக தான் செய்யுது.
ம்.
இப்போ இதை காட்டிலேயே அதை கொஞ்சம் கூட தான் ஆகணும். அதுக்கு தக்கன நமக்கு வெயிட் கெயின் இருக்கும்போது நமக்கு தெரியாது. குட்டி வந்து கம்ப்ளைண்ட் இல்லாமல் வளருது.
சரி சரி சரி. கம்ப்ளைண்ட் காய்ச்சல் கழிச்சல் காய்ச்சல் கழிச்சல்லாம் வரல மாமா?
கம்ப்ளைண்ட்டே கிடையாது. நமக்குலாம் அந்த பேட்ச் எந்த கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது. எந்த கம்ப்ளைண்ட் 1-2 காய்ச்சல் வரும் எப்பவுமே அது. ஆனால் அந்த திருப்பில் எந்த ஒரு மெடிசனுமே பார்க்கல அந்த குட்டிக்கு.
சரி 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 மாமா. சரி சரி சரி.
ஜி குட்டி வந்து வந்து கொண்டு வந்து இறக்கி விட்டதும் ஆவரேஜ் வெயிட்டு 13.5 கிலோ இருந்துச்சு.
வர குட்டி வாங்கி வந்து சரி.
அடுத்தால ஃபஸ்ட்டு மாதமே பார்த்தீங்கன்னா எனக்கு நான் ஒரு 5,800 இருந்துச்சு.
ஃபஸ்ட்டு மாதமே 5,800.
ஃபஸ்ட்டு மாதமே 5,800 இருந்துச்சு. தீவனம் அதாவது குட்டி சாப்பிட சாப்பிட நம்ம கூட்டி கொடுக்கணும்.
ஆ சரி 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 மாமா. சரி
தீவன செலவு ஆகுதுன்னு சொல்லி நம்ம வந்து யோசிக்கவே கூடாது.
சரி சரி.
எவ்வளோ தூரம் அந்த குட்டி சாப்பிடுதோ அவ்வளோ தூரம் நமக்கு வெயிட் கெயின் தான்.
ம். சரி சரி மாமா.
அதனால் நம்ம யோசிக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு மாதம் எனக்கு 5,800 வந்துச்சு.
சரி மாமா.
ரெண்டாம் மாதம் 6,300 இருந்துச்சு.
சரி சரி சரி
மூணாம் மாதம் இப்போ கொஞ்சம் மழை, அதனால எனக்கு அதே 6,800ல நின்று போச்சு.
சரி சரி சரி
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 100 நாள் கிட்ட வளர்த்துருக்கேன்.
சரி.
300 வந்துச்சு. எனக்கு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோவுக்கு மேலே தான் வந்திருக்கும்.
அப்படின்னா வந்து ஆவரேஜ் உங்களுக்கு 18 கிலோ 3 மாதத்துல என்ன மாமா?
அது தாராளமாக வந்துச்சு, தாராளமாக வந்துச்சு.
18 கிலோ. சரி மாமா. சரி.
அது மாதிரி Nellai Pasumai மாமாட்ட தீவனம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட நம்ம ஆரம்பிச்சதுலேருந்து அவங்ககிட்ட தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு ஆரம்பிச்சு ஒரு 1.5 வருஷம் ஆச்சு. நம்ம வெளியே எங்கேயுமே எடுத்து கிடையாது. அவங்க நம்ம மூட சொல்லுவோம், மாதிரி வண்டி கொண்டு போய் எடுத்துட்டு வருவோம், அவ்வளோதான். அவங்க தீவனம் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். தீவனம் ஆனால் முன்னைக்கு இருந்து இப்போ ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கு. ஆனால் தீவனம் இந்த மாதம்லாம் எனக்கு நல்ல ரிசல்ட் வந்துச்சு.
நல்ல ராசியா உள்ள கையின்னு அதையும் ரெண்டு வார்த்தை சொல்லு.
ஆமாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குட்டி நம்ம அதாவது நல்ல தொழில் தான். ஆனால் நிறைய பேர் நிறைய குரூப்பு நானும் வாட்ஸ்அப்பில் இருக்கேன். அவங்க என்ன சொல்லுதாங்கன்னா செம்மறி ஆடை வளர்த்தா தலையில் துண்டை போட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ண முறையில் தீவனம் போட்டு வளர்த்தா. ஆனால் அதுக்கு வாய்ப்பே கிடையாது. கரெக்டான முறையில் பராமரிப்பு ஃபஸ்ட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா குட்டி எடுக்கிறது தரமான குட்டியாக கரெக்டான விலையில எடுக்கணும். அதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. குட்டி நம்ம எடுக்கும்போது தரமான குட்டி கரெக்டான விலையில எடுத்துட்டோம்னு வைங்க, அதுக்கப்புறம் நமக்கு லாஸ்ட்டு நம்ம அது விலை கூட இருந்தாலும் சரி குறைய இருந்தாலும் சரி ஈஸியாக அதை சேல்ஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி குட்டி எடுக்கும் போதும் நானும் மாமாட்ட எடுத்திருக்கேன் குட்டி. அதாவது அவர் சந்தையிலனாலும் சரி அவர் பண்ணையில் சந்தையிலையும் எடுத்து வந்திருக்காப்புல, பண்ணையிலையும் போய் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த குட்டியில் அவர் பண்ணையிலேருந்து எடுத்து வந்தது இப்போ ஒரு வாரம் ஆச்சு. நல்லா அழகாக தீவனம் சாப்பிடுது. தீவனம் ஏற்ற ஏற்ற சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. நான் தான் கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கிட்டு இருக்கேன். அது போக பார்த்தீங்கன்னா சந்தையிலையும் மாமா குட்டி எடுத்து கொடுப்பாப்புல. இப்போ 13 கிலோ ஆவரேஜ் 13 to 14 kilo கரெக்டாக அந்த 13 to 14 kilo அந்த வெயிட் குட்டி நின்றோம். கூடவும் செய்யாது குறையவும் செய்யாது. ரேட்டு வந்து நீங்கள் சந்தையில் அவசரப்பட்டீங்கன்னா அவங்க எடுத்து கொடுத்துருவாங்க. கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி ஒரு 2 சந்தை 3 சந்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடைசி நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும், வேற ஒன்றும் இல்லை. அதனால் எடுக்கும்போது குட்டி வந்து தயவு செய்து கரெக்டாக கணிச்சு எடுங்க. யார்கிட்ட எடுத்தாலும் சரிதான், நீங்கள் கரெக்டாக அந்த குட்டி 13 கிலோ யார்கிட்டனாலும் நீங்கள் எடுங்க, தப்பு இல்லை. ஆனால் குட்டி அவங்கள்ட்ட கேளுங்க, 13 கிலோ இருக்குமான்னு கேளுங்க. 13 கிலோ நீங்கள் கொண்டு வந்து வெயிட் போடுங்க. வெயிட் வந்து அந்த குட்டி 13 கிலோ இல்லைன்னா அவங்கள்ட்ட கேளுங்க என்னன்னு. அதுதான் பாயிண்ட். மாமாவை பொறுத்தளவுக்கு அது கேரண்டியாக 100க்கு 99% கரெக்டாக கணிப்பாப்புல. அதே மாதிரி கரெக்டாக ரீசனபிளான ரேட்டுக்கு எடுத்து கொடுப்பாப்புல.
அதுக்கப்புறம் மாமாவோட இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷமாக இருப்பீங்க மாமா ஃபீல்டு? எத்தனை வருஷம்?
ஆமாம், 1.5 வருஷம் மேலே ஆகிட்டு, 2 வருஷம்.
1.5 வருஷம் மேலாச்சு. ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு நம்மகிட்ட வந்து ஃபார்மில் வந்து ஒரு 20 குட்டி வாங்கி போய் வளர்த்தாப்புல. அதில் நல்லா வளர்த்து அதில் ஒரு அனுபவத்தை கற்றுக்கிட்டாப்புல, எப்படி குட்டிகள் வாங்கணும் எப்படி வளர்க்கணுங்கிறத கற்றுக்கிட்டாப்புல. அதுக்கப்புறம் 50 50 வாங்க ஆரம்பிச்சாப்புல. இன்றைக்கி நல்லா பிஸ்னஸ் நல்லா சார் ரன் ஆகி இன்னைக்கு 100 குட்டி வளர்க்குறாப்புல. இதுக்கப்புறம் இப்போ இன்னொன்று புதுசாக செட்டு போட போகிறாப்புல. 200 குட்டி வளர்க்கணும் அப்படிங்கிறது அவருடைய டார்கெட்டு. இதுக்கப்புறம் நான் பக்கத்தில் இடம்லாம் இருக்கு அப்படின்னு அடுத்த லெவலில் நிறைய பண்ணணும், ஒரு 300 குட்டி 500 குட்டி பண்ணணுங்கிற ஒரு ஆசை. ஆனால் கண்டிப்பாக மாமாவால் பண்ண முடியும். முடியும்னா நம்ம பார்த்த வரைக்கும் ரெகுலர் அவர்கிட்ட குட்டி கொடுக்குறோம், வாங்குறோம், எல்லாமே அவர்கிட்ட சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். அவருடைய பேச்சுக்கள், தொழிலோட நுணுக்கங்கள் நிறைய கற்றுக்கிட்டாப்புல. ஒரு சின்ன விஷயம்னாலுமே அது என்ன எதனால அந்த தப்பு நடக்கு, அதை எடுத்து எடுத்து எப்படி சரி பண்ணலாம், ரொம்ப தெளிவான ஆள். இந்த ஃபீல்டில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு அறிவாகவும் ரொம்ப தெளிவாகவும் இருக்கணும். அடுத்த ஆளுக்கு நம்பி போகாமல் நம்ம இறங்கி உள்ளே இருக்கணும். பார்க்குறது வேலை 2 மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு. அந்த 2 மணி நேரம் உண்மையாக நேர்மையாக கரெக்டாக பார்த்தா மட்டும் அந்த தொழிலை சக்ஸஸ் பண்ண முடியும்.
ஆனால் நல்லா இருக்குது தீவனம், நல்லா பொடிசாக அழகாக இருக்குது. குட்டி போட்டதுமே எங்களுக்கு சின்ன குட்டிலாம் அழகாக சாப்பிடுது.
நம்ம இல்லை. அதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் மாதம் 4 கிலோக்கு மேலே வெயிட் ஏறாதுன்னு சொல்கிறாங்க, எப்படி மாமா அது?
ஆமாம், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை மாமா. கரெக்டான மெடிசன் கொடுத்து கரெக்டாக அந்த பார்வை கரெக்டாக இருந்துச்சுன்னா, கரெக்டாக நல்ல குட்டியாக இருந்துச்சுன்னா எனக்கு 5,800 இல்லை 6,300 நாளும் வரதான் செய்யும். 6.5 கிலோ வரதான் செய்யும் ஃபஸ்ட்டு மாதம். நிறைய பேர் நம்மளும் நிறைய பண்ணையில பார்க்கும். ஆனால் அவங்க வருதுன்னு சொல்லுதாங்க. நம்மளும் வளர்க்கும் போது ஆரம்பத்தில் 3 கிலோ, 2,800, 3.5 கிலோ, 4 கிலோ அப்படி தான் வந்துச்சு. இப்போ போக போக இப்போ நம்மளே எனக்கே ஃபஸ்ட்டு மாதம் ஆச்சு 5,800 வந்திருக்கணும். அப்படிங்கும்போது அதாவது ஃபஸ்ட்டு அந்த குட்டி நல்லா இருக்கணும், ரெண்டாவது தீவனம் பெஸ்ட்டாக இருக்கணும், மூணாவது நம்ம பார்க்கக்கூடிய பார்வை அந்த குட்டியை எவ்வளோ தூரம் கரெக்டாக பார்க்கமோ அவ்வளோ தூரம் அந்த குட்டி நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்.
நம்ம அதுக்கப்புறம் தீவனங்கள் எத்தனை நிறைய தீவனங்கள் பார்த்துருக்கீங்க, அதுக்கு நம்ம தீவனம் எப்படி மாமா இருக்குது?
ஆமாம் மாமா, அதாவது நம்மளும் பார்க்கோம், நிறைய தீவனம் பார்த்துருக்கோம். ஆனால் எந்த தீவனமும் எடுத்து நம்ம செக் பண்ணது கிடையாது. ஒரே தீவனம் மாமாட்ட மட்டும்தான் எடுத்திருக்கோம்.
சரி
அந்த ஒரே தீவனமே எனக்கு பெஸ்ட்டாக இருக்கும்போது நான் அடுத்த தீவனத்தை வந்து நான் நோங்கலை, வேற ஒன்றும் இல்லை.
சரி.
சரிம்மா.
நீங்கள் கதவை மட்டும் திறந்து காமிச்சு நடுவில் நின்றுக்கோங்க. 31,800.
இந்த குட்டிகள் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ரெட்டியார்பட்டி மாமாட்ட தான் வாங்கினோம். சூப்பராக வளர்த்துருந்தாப்புல. ஆடுகளுக்கு ஃபுல்லாமே நம்ம தீவனம் தான் கொடுத்து வளர்த்துருந்தாப்புல. தீவனம் கொடுக்குற மெத்தேடு தான். கண்டிப்பாக நம்ம வந்து இன்றைக்கி நம்ம 4% கொடுத்தா போதும்னு சொல்கிறோம். குட்டி நல்லா திங்கி அப்படின்னா நம்ம 4.5% 5% கொடுக்கலாம், தப்பு கிடையாது. திருப்பி பெர்சன்டேஜை குறைக்கும் போது 3, 3.5 வரும்போது கூட அப்படி திருப்பி அதே மாதிரி கொடுத்துக்கலாம். சரிங்களா? இதுதான் அளவு. அது என்ன எந்த அளவுக்கு தீவனம் திஞ்சோ நம்ம அந்த அளவுக்கு தீவனத்தை கொடுக்கணும். அது தீவனம் அதிகமாக திங்கும் போது நம்ம குறைச்சி கொடுக்கக்கூடாது. அது குறைவாக திங்கும்போது நம்ம தீவனத்தை அதிகமாக கொடுத்து கழிக்கிற அளவுக்கு வச்சிடக்கூடாது. எல்லாமே நம்ம வளர்க்குற ஆள் மெத்தேடு உள்ளே நிற்கும் போது கிளியராக பார்த்தாலே தெரிஞ்சிடும். குட்டிகளை 3 மாதத்தில் 90 நாளில் ஆவரேஜாக உங்களுக்கு சூப்பராக 19 kilo weight average, 19 kilo weight, 18,700 18,800 வந்து 19 கிலோ வெயிட் வளர்த்துருக்காப்புல. குட்டி நல்ல பெர்சன்டேஜ், வளர்ப்பு ரொம்ப தெளிவாக இருந்துச்சு. ஃபுல்லாமே நம்ம தீவனம் கொடுத்தா வளர்த்துருந்தாப்புல. எல்லாமே குட்டிகளை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மழை டயத்துலையுமே இவ்வளோ அழகாக தெளிவாக வளர்த்து வச்சிருந்தாப்புல. எல்லாமே கறி உங்களுக்கு 62%, 60% மேலே தான் கறி கிடச்சிருக்கும். கண்டிப்பாக கறி கடைக்காரங்களுக்கு அவ்வளோ தெளிவு. இந்த மாதிரி உங்களுக்கு வளர்ப்புடி தேவை, தீவனம் தேவை, வேறு ஃபார்மை பற்றி டீட்டெயில் வேணால் கண்டிப்பாக இல்லை கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். நீங்கள் தொடர்பு கொண்டு புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் ஆடு வளர்க்குறதுலேயே பார்த்தீங்கன்னா கரெக்டாக குட்டிகளுக்கு ஃபுல்லாமே டோக்கன் போட்டு கரெக்டாக மாதம் மாதம் என்ன வெயிட் ஏறுது, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் 10 நாள் திருப்பி வெயிட் போட்டு பார்ப்பாப்புல. அந்தளவுக்கு ரொம்ப குட்டிகளை ஒன்று வெயிட் ஏன் குறையுது, வெயிட் ஏன் கூடலை, வெயிட் கரெக்டாக கூடியிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் ஃபுல்லாக செக் பண்ணி பக்காவாக பார்த்தா வளர்க்குறாப்புல. இந்த அளவுக்கு ப்ராப்பராக வளர்த்தா மட்டும் தான் நம்ம வெயிட் கெயின் அடுத்த லெவல் கொண்டு வர முடியும். சரிங்களா? அதனால் குட்டிகளுக்கு பக்காவாக தீவனம் கொடுத்து கரெக்டாக வளர்த்தீங்கன்னா மட்டும் தான் இந்த தொழிலை ப்ராஃபிட்டாகவும் எடுக்க முடியும்.